சுதந்திர போராட்ட வீரரான பாண்டியபதி தேர்மாறனுக்கு தமிழக அரசு நினைவு மண்டபம் அமைத்து ஆண்டுதோறும் தேர்மாறனின் பிறந்த நாளான டிசம்பர் பதிமூணாம் தேதி அரசு விழாவாக கொண்டாட நடவடிக்கை எடுக்க வேண்டும் என தேர்மாறனின் வாரிசு கோரிக்கை. குமரி முதல் ராமேஸ்வரம் வரையிலான முத்துக்குளித்துறை பகுதியை ஆட்சி புரிந்தவர் தொன் கேப்ரியல் தெக்ருஸ் வாஸ் கோமஸ் பரதவர்ம பாண்டியன் என்கின்ற தேர்மாறன். இவர் ஆங்கில அரசை எதிர்த்த வீரபாண்டிய கட்டபொம்மன் மற்றும் சிவகங்கை மன்னர் மருதுபாண்டியர் சகோதரர்களுக்கு போரிட ஆயுதங்களை தனது கப்பல் மூலம் வரவழைத்து சுதந்திர போராட்டத்திற்கு பல்வேறு உதவிகளை செய்தவர். இத்தகைய சிறப்பு வாய்ந்த மீனவரான தேர்மாறனை சுதந்திர போராட்ட வரலாறு மறைக்கப்பட்ட நிலையில் தற்பொழுது சுதந்திர போராட்ட வீரராக மத்திய அரசு பாண்டியபதி தேர்மாறனை அறிவித்து அவரது வாரிசுதாரர்களை அழைத்து கௌரவப்படுத்தியுள்ளது. இந்த நிலையில் தூத்துக்குடியில் பாண்டியபதி பதினாறு மன்னர் தொன் கேப்ரியல் தெக்ருஸ் வாஸ் கோமஸ் தேர்மாறன் இருநூத்தி எழுபத்தி இரண்டாவது பிறந்த நாளையொட்டி தூத்துக்குடியில் தலசால் தேர்மாறன் கல்வறையில் வளாகத்தில் புகழஞ்சலி செலுத்தும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக பாண்டியபதி மன்னரின் வாரிசுதாரர் ஜோசப் லிகோரி சந்திர மோத்தா கலந்து கொண்டு மன்னரின் கல்லறையில் மாலை அணிவித்து புகழஞ்சலி செலுத்தினார். தொடர்ந்து மன்னரின் வாரிசுதாரர் ஜோசப் லிகோரி சந்திர மோத்தா மற்றும் உச்ச நீதிமன்ற வழக்கறிஞர் பிரவீன் ஆகியோர் பேசுகையில், மன்னர் தேர்மாறனுக்கு தமிழக அரசு சார்பில் மணிமண்டபம் அமைத்து டிசம்பர் பதிமூணாம் தேதி பிறந்த தினமாக அறிவித்து தேர்மாறனின் பிறந்த நாளை அரசு விழாவாக கொண்டாட வேண்டும். தூத்துக்குடி விமான நிலையத்திற்கு சுதந்திர வீரர் தேர்மாறன் பெயரை சூட்ட வேண்டும். மத்திய அரசு பாண்டியாபதி தேர்மாறன் நினைவாக தபால் தலை வெளியிட வேண்டும். தூத்துக்குடியில் தேர்மாறன் வாழ்ந்த பகுதியான கடற்கரை சாலைக்கு மன்னர் பாண்டியாபதி தேர்மாறன் சாலை என மாநகராட்சி சார்பில் தீர்மானம் நிறைவேற்றி பெயர் சூட்ட வேண்டும் என தெரிவித்தார்.
சார்பாக இங்கு வந்திருக்கிற அனைவருக்கும் வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். மத்திய அரசு பாண்டியாபதி அவர்களை சுதந்திர போராட்ட வீரர் என்று அங்கீகரித்து அவருடைய வாரிசை அழைத்து கௌரவித்து அதற்கான வெளியரங்கமான ஒரு அடையாளத்தை தந்து இருக்கிறார்கள். அதற்காக நாங்கள் மத்திய அரசுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கின்றோம். இனி வருகின்ற நாட்களில் வருடம் வருடம் பாண்டியாபதியின் பிறந்த தினம் ஜெயந்தி விழாவாகவும் அவருடைய இறந்த தினம் குரு பூஜை தினமாகவும் பரதகுல மக்கள் அனுசரிக்க தங்களை ஆயத்தப்படுத்தி இருக்கிறார்கள். அதற்காக பாண்டியாபதி குடும்பத்தின் சார்பாக அனைத்து பரதகுல மக்களுக்கும் நன்றி செலுத்துகிறோம். அதை தொடர்ந்து நடத்துவதற்கு பாண்டியாபதியின் குடும்பம் அதற்கு உறுதுணையாக இருக்கும் என்பதை பாண்டியாபதியின் சார்பாக தெரிவித்துக் கொள்கின்றேன். மேலும் மாநில அரசு இங்கு பேசி இந்த இடத்துல இருந்து நாங்கள் அந்த கல்லறைக்கு கல்லறையிலிருந்து நாங்கள் பேசுகின்றோம். பாண்டியாபதியின் கல்லறையிலிருந்து பேசுகின்றோம். இந்த கல்லறை மிக பரதகுல சமுதாயத்துக்கு மிக முக்கியமான ஒரு அடையாளமான ஒரு கல்லறை இது. ஒட்டுமொத்த வண்ண மன்னார் வளைகுடா பகுதியில் வாழ்கின்ற அனைத்து கடலோடிகளையும் மீனவர்களுடைய ஒரு அடையாளமாக இந்த கல்லறை எங்களுக்கு இருந்து கொண்டிருந்தது. அதை கடந்த நாட்களிலே லசால் பள்ளி அதை சரிவர பராமரிக்காமல் அதை மூடி மறைத்து விட்டார்கள். இன்று இளைஞர் பரதகுல இளைஞர்களும் பரதகுல அமைப்புகளும் மீனவ அமைப்புகளும் இன்று அதை மீட்டெடுத்து இன்று இந்த பொதுமக்களுக்கு ஒரு அடையாளமாக இந்த இடத்தை வைத்திருக்கிறார்கள். இந்த அடையாளத்தை மீட்டு அரசாங்கம் இந்த அடையாளத்தை எங்களுக்கு திரும்ப ஒப்படைக்கும்படியாகவும் இந்த இடத்திலே அரசு மாநில அரசு மணிமண்டபம் கட்டித்தர வேண்டும் வேண்டும் என்பதை நாங்கள் கோரிக்கையாக வைக்கின்றோம். பாண்டியாபதி குடும்பத்தின் சார்பாகவும் அந்த கோரிக்கையை நாங்கள் தமிழக அரசுக்கு வைக்கின்றோம். தூத்துக்குடி என்றாலே முத்துமா நகர், முத்துமா நகர் என்றாலே முத்துக்குளித்துறை. இந்த அடையாளம் இந்த தூத்துக்குடிக்கு பல ஆயிரம் வருடங்களாக இது இருந்து கொண்டிருக்கிறது. அதற்கு அடையாளமாக இந்த முத்துக்குளித்துறையிலே இயங்கிக் கொண்டிருக்கிறோம் தூத்துக்குடி விமான நிலையத்திற்கு பாண்டியாபதி என்கிற பெயரை சூட்ட வேண்டும் என்று பாண்டியாபதியின் குடும்பத்தின் சார்பாக கேட்டுக்கொள்கின்றோம். இந்த விமான நிலையத்திற்கு பெயர் வைக்க வேண்டும் என்றால் இதற்கான தனி தீர்மானம் கொண்டு வர வேண்டும். மத்திய மாநில அரசு தீர்மானம் போட வேண்டும். அதை மாநில அரசு அந்த தீர்மானத்தை நிறைவேற்றி மத்திய அரசுக்கு அனுப்பி வைக்க வேண்டும் என்று மாநில அரசை நாங்கள் பாண்டியாபதியின் குடும்பத்தின் சார்பாக வலியுறுத்துகின்றோம். அதன் பின்பாக பாண்டியாபதி வாழ்ந்த பகுதியான அந்த தெற்கு பீச் ரோடு, அந்த பீச் ரோடு பகுதியை பாண்டியாபதி சாலை என்று அறிவிக்க வேண்டும். அதற்கு தூத்துக்குடி மாநகராட்சியிலே தீர்மானம் போட வேண்டும். அதை மாநகர் மேயர் அவர்கள் அந்த தீர்மானத்தை கொண்டு வர வேண்டும் என்று பாண்டியாபதியின் குடும்பத்தின் சார்பாக நாங்கள் அந்த தீர்மானத்தை நிறைவேற்ற வேண்டும் என்கிற ஒரு வலியுறுத்தலை இந்த தூத்துக்குடி மாநகராட்சி மேயர் அவர்களுக்கு நாங்கள் கோரிக்கையாக வைக்கின்றோம். அதன் பின்பு பாண்டியாபதி விழாவை அரசு விழாவாக பதிமூணு டிசம்பர் ரெண்டாயிரத்தி இந்த பதிமூணு டிசம்பரை பாண்டியாபதியின் பிறந்த தினமாக அரசு அறிவிக்க வேண்டும். அதனை அரசு விழாவாக கொண்டாட வேண்டும் என்பதை பாண்டியாபதியின் குடும்பத்தின் சார்பாக மத்திய மாநில அரசுக்கு நாங்கள் வலியுறுத்துகின்றோம். மேலும் பாண்டியாபதியை இன்னும் மேலும் அங்கீகரிக்கும் வண்ணமாக மத்திய அரசு பாண்டியாபதிக்கு ஒரு தபால் தலை வெளியிட வேண்டும் என்று மத்திய அரசுக்கு கோரிக்கை விடுக்கின்றோம்.
அது மாத்திரமல்ல, இந்த இடத்தை மாநில அரசு இந்த பரதகுல மக்களின் வேண்டுகோளுக்கு ஏற்ப பாண்டியாபதியின் வா- வாரிசுகளின் ஒத்துழைப்போடு இந்த வ- இடத்தை பரதகுல மக்களுக்கு பாண்டியாபதி ஆஹ், ஆஹ், வாரிசு அவர்களே ஒப்படைக்கும் வண்ணமாக இந்த இடத்தை திரும்பவும் இந்த பரதகுல மக்களுக்கு ஒப்படைக்க வேண்டும். இதிலே மத்திய மாநில அரசு மணிமண்டபம் கட்டித்தர வேண்டும். மாநில அரசு இந்த மணிமண்டபம் கட்டித் தருவதற்கு அவர்கள் ஒத்துழைப்பு தரவில்லை என்றால் நாங்கள் அதனை செய்வோம் என்பதை இங்கு வந்திருக்கின்ற அனைத்து அஹ், தேர்மாறனின் மீட்பு குழு சார்பாகவும், வந்திருக்கிற அனைத்து மீனவ அமைப்பு, மீனவ கட்சி சார்பாகவும், அனைத்து பரத நல சங்கம் சார்பாகவும் அஹ், நாங்கள் இதனை அரசுக்கு வலியுறுத்துகின்றோம்.
பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.